என்ன என்னாச்சு தலைவா? பஸ்ஸு என்ன முடிவு என்னாச்சு?
வாடகை சேர்ந்து வர்றோம்னு இருக்காங்க.
கரெக்டா இங்கே இங்கே வச்சு வெளியே வச்சு பேச போகிறாங்களா?
போராட்டத்துக்கு நாங்களும் ஒத்துழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி
சரி சரி. இல்லை வெளியே வெளியே வராங்க, ஏதாவது உள்ள வெளியே இங்கே பேச போகிறாங்களா?
வெளியில்.
சரி சரி, உட்காந்துருங்க ஒரு போட்டோ.
இந்த வரேன், வா வா வா.
பேச்ச ஆரம்பிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. நீ என்ன அப்படி இவ்வளவு நேரம் ஐயா இல்லையா?
பெருமைக்கும் சீரும் சிறப்புக்கு பெயர் பெற்ற மற்ற மேலநாட்டு மேல்நாட்டிற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களும் விவசாய பெருமக்கள்களும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்த இது முழுமையாக எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான தீர்மானங்களை நாம் போட்டு நல்ல விதமாக இந்த நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இதுகளை செயல்பாட்டுகளை நல்ல விதமாக நிறைவேற்றுவோம் என்று மேல்நாட்டு சார்பாக கூறிக்கொண்டே உங்கள் அனைவரையும் வருக என்று கூறி விடைபெறுகிறேன். நமக்கு எல்லா விதத்திலையும் சரியாக இருக்கிறது. அமைச்சர், கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாருமே நமக்கு நல்ல விதமான பதில்களை கொடுத்திருக்கிறார்கள். உங்களுடைய ஆலோசனைகளையும் சொல்லுங்கள். அந்தபடி வந்து நம்ம செயல்பட்டுக்கிறோம். நமக்கு எந்த விதமான சங்கடமும் வராத அளவுக்கு தேவைப்பட்டால் எந்த லெவலுக்குமே நம்ம போறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கோம்.
சுரேஷ், உனக்காக தான் நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிருக்கேன். நாங்கள் இங்கே முக்கியமாக அதில் பொறுப்பில் இருக்க அவங்க அவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டேன். போ, ஆமாம், போ போ.
மத்திய அரசால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அது நவம்பர் ஏழாம் தேதி இங்கே மதுரை மாவட்டத்தில் உள்ள கனிம கனிம ஏலத்திற்கு சென்னையில் உள்ள இந்து பத்திரிகையிலும் டெல்லியில இந்து பத்திரிகையிலும் அந்த இது ஆணை வெளியிடப்பட்டிருக்கிறது. மதுரை மாவட்டத்தில் எந்த பதிப்புலையும் வரல. சென்னை பதிப்புல தெரிஞ்சுதான் நாங்கள் இதை வந்து தகவலை தெரிஞ்சு இந்த போராட்டத்தை ஆரம்பித்தோம். முதன் முதலாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. அவங்க தகுந்த பதில் அளிக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு தொடர் போராட்டங்களை எங்கள் கிராமத்தில் ஆரம்பித்து இன்று அனைத்து பகுதிகளிலும் ஆதரவு தெரிவித்திருக்காங்க. தஞ்சை, நெல்லை மற்ற புதுக்கோட்டை மாவட்டங்களில் உள்ள அனைத்து விவசாயிகளும் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
கீழே விட்டாட்டு அண்ணே, தள்ளி விட்டுறாங்களே.
இப்பொழுது அனைத்து நடைமுறைகளும் அனைத்து தஸ்தாவேஜுகளும் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். ஆர்டிஐயில் போட்டு அந்த டங்ஸ்டன் எந்த அளவுக்கு அவங்க எடுக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஆழம் எடுக்க போறாங்கன்ற முதற்கொண்டு நாங்கள் ரிப்போர்ட் வாங்கிட்டோம். இன்று இன்று வரை அனைத்து ரெக்கார்டுகளும் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். முழுமையாக அனைத்து தயார் செய்த பின்னாடி உங்கள் அனைவருக்கும் வழங்கப்படும். எல்லாமே எல்லா அம்பலங்களுக்கும் எல்லா கிராமத்துக்கும் வழங்கப்படும். இன்று வரை அனைத்து ரெக்கார்டுகளுமே தயாரிச்சிருக்கோம். வரவேற்கின்றோம். இப்போ இங்கே கூடியிருக்கிறது எதற்காக என்றால், டங்ஸ்டன் என்ற கனிமம் சுரங்கம் அமைப்பதற்காக மதுரை மாவட்டத்தில் நமது மேலூர் பகுதியில் ஒரு ஐயாயிரம் ஏக்கர் ஏலம் விட்டிருக்கிறதாக செய்தியில தெரிஞ்சு இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். இது ஒரு அமைதி வழி போராட்டம். அதனால இந்த சுற்று வட்டார கிராம பொதுமக்கள் அனைவரும் இந்த கண்டனத்தை ஆர்ப்பாட்டம், இன்னும் எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் இருக்கு, அதை நம்ம நாடு கூடி எல்லாம் முடிவு சொல்லுவாங்க எந்தெந்த இடத்துல எப்படி பாதிப்பை தரக்கூடிய திட்டமானது இது. இந்த டங்ஸ்டன் என்ற கனிமம் எடுக்கப்பட்டால் ஒரு கிலோ கனிமம் எடுப்பதற்கு ஒரு ஒரு ஆயிரம் லிட்டர் தண்ணி அவங்களுக்கு தேவைப்படும். ஒரு கிலோ த கனிமம் டங்ஸ்டன் கனிமம் பிரித்து எடுக்க ஒரு ஆயிரம் லிட்டர் தண்ணி அவங்களுக்கு தேவைப்படும். அப்படி பார்க்க போனால் அவங்க அதில் இதில் கணிச்சிருக்கபடி பார்த்தா பல லட்சம் டன் கிலோ டங்ஸ்டன் இருப்பதாக, அவங்க யுரேனியம் டங்ஸ்டன் என்ற கனிமங்கள் இருப்பதாக அவங்க திட்டம் தயாரிச்சிருக்காங்க. ஒரு கிலோ தயாரிக்க ஓராயிரம் லிட்டர் தண்ணி தேவை அவங்களுக்கு. அப்படின்னா அவங்க எத்தனாயிரம் அடிக்கு அவங்க தண்ணி எடுப்பாங்க?
சுற்று வட்டாரத்தில் ஒரு நூறு கிலோமீட்டருக்கு தண்ணியே இருக்காது. அவங்க சுரங்கம்னு ஒன்று ஆரம்பித்தா நூறு கிலோமீட்டர் சுற்றளவு மதுரை மாவட்டமே தண்ணி இல்லாமல் பஞ்சத்துக்கு போயிடும். நாம் எந்த வேளாண்மையும் எதுவுமே செய்ய முடியாது, எந்த உயிரினங்களும் வாழ முடியாது. அரிட்டாபட்டி வந்து பல்லுயிர் தலமாக தமிழ்நாட்டிலேயே முதல் பல்லுயிர் தலம், இந்தியாவிலேயே இரண்டாவது பல்லுயிர் தலம். இந்தியாவிலேயே ரெண்டு பல்லுயிர் தலம் தான் அறிவிச்சிருக்காங்க. அதில் இரண்டாவது பல்லுயிர் தலம் அரிட்டாபட்டி, தமிழ்நாட்டிலே முதல் பல்லுயிர் தலம். அப்படிப்பட்ட பல உயிர் பல உயிரினங்கள் வாழக்கூடிய அரிட்டாபட்டி கிராமத்தில் நரசிங்கப்பட்டியில் இந்த புள்ளி ஆரம்பிக்குது. புன்னமலை கோயில், புன்னமலை கோயிலிருந்து பாயிண்ட் ஆரம்பம். இது வந்து கம்பூர் கருங்காலக்குடி வரைக்கும், கம்பூர் வரைக்கும் இந்த கனிமம் இருப்பதாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே அவங்க சேட்டலைட் மூலமாக தயாரிச்சுட்டாங்க திட்டம் இது தெரிவிச்சிருக்காங்க. அது மாதிரி இப்போ நம்ம வணிகவரித்துறை அமைச்சர்களும் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அவங்க எடுத்திருக்கிறது ஐம்பதாயிரம் ஏக்கரு. ஐம்பதாயிரம் ஏக்கர் தோண்டணும்னா அவங்களுக்கு தேவை அஞ்சு லட்சம் ஏக்கரு. ஐம்பதாயிரம் ஏக்கர் மண்ணள்ளி கொட்டணும்னா அஞ்சு லட்சம் ஏக்கர் தேவை. அதனால் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க ஒரு ஐம்பது நூறு கிராமங்கள் வந்து நாம் எங்கேயுமே வாழ்விடம் இல்லாமல் அனாதை அலைய வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் அனைத்து கிராம மக்களும், மதுரை மாவட்டத்தில் அனைத்து கிராம மக்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த திட்டத்தை தடுக்கிறதுக்கு எல்லாரும் என்றைக்கு என்றைக்கும், இது இன்றைக்கு கூட போகிறதில்ல, இன்னும் எத்தனையோ போராட்டங்கள் நடத்த வேண்டியிருக்கு. இது கோர்ட்டு வரைக்கும் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இது மத்திய அரசால் அனுமதிக்கப்பட்ட திட்டம். மாநில மாநில அரசுல இது வரைக்கும் அனுமதி வாங்கலை, மத்திய அரசால் அனுமதிக்கப்பட்ட திட்டம். அதனால் வந்து பல கட்ட போராட்டங்கள் நடத்த வேண்டியிருக்கு. அதனால் என்றென்றைக்கு எல்லாரும் எங்களுக்கு துணை இருந்து இந்த திட்டம் நிறைவேற, நிறைவேறாது தடைபட அனைவரும் ஒத்துழைக்கணும். நன்றி.
எந்த அளவுக்கு பாதிப்பாகும், எவ்வளவு அளவு அளவு பாதிக்கும் அப்படின்றத விவரமாக எடுத்து சொன்னாங்க. உள்ளேயும் சொன்னாங்க. இப்போ எல்லாரும் நிறையா வெளியில் இருக்கீங்கன்றதுனால வெளியிலையும் வந்து ஏற்பாடுகளை சொல்லியிருக்காங்க. அந்த என்னென்ன பாதிப்பு ஏற்படுன்றதை சொல்லியிருக்காங்க விரிவாக. இப்போ அந்த இதனால இப்போ வந்திருக்கிறது ஒரு பகுதியினர் மட்டும் வந்திருக்காங்க. இன்னும் வ வரக்கூடிய தெரியக்கூடிய ஆட்கள் இன்னும் நிறையா இருக்காங்க. இன்னும் கிராமங்கள் நிறையா இருக்குது. புல்பட்டி வரை, நரசிங்கம்பட்டியிலேருந்து புல்பட்டி, எட்டிமங்கலம், தாமரப்பட்டி, தும்மப்பட்டி வரைக்கும் சொல்கிறாங்க. எல்லா ஊருக்குமே நம்ம வந்து தகவல் கொடுத்து மற்ற மேல்நாட்டுடைய தலைமை கிராமமான ஏ வல்லாளப்பட்டி கிராமத்தில் வல்லாளப்பட்டியில் நம்ம அனைவருக்கும் வர்ற வர்ற வியாழக்கிழமை வர்ற வியாழக்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு எல்லாரும் வந்து இன்னும் எந்த முறையில் வந்து நம்ம வந்து யாருக்கு தெரியப்படுத்தணுமோ அந்த அந்த அளவுக்கு நம்ம வந்து விவரமாக சொல்லுவாங்க. நம்ம தீர்மானத்தை எழுத்து எழுதி நம்ம அவங்களுக்கு வந்து தெளிவுபடுத்தி அவங்க கலெக்டரேட்டு, மந்திரி, தாசில்தார் யார் யாருக்கு கொடுக்கணுமோ எப்படி செய்ய சொல்கிறாங்களோ அந்த அடிப்படையில் விவசாய சங்கத்தினர் பல இடத்துல இருந்து வந்திருக்காங்க. நம்மளோட விவசாயங்கள் பாதிக்கும்ன்றதுக்காக அந்த அந்த அடிப்படையில் அவங்க அவங்களுடைய ஆலோசனைகளையும் கேட்டு இப்போ வந்து இந்த தமிழக அரசு வந்து நமக்கு எல்லா விதத்திலையும் ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க.